ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல இருபதாவது பாடல் பார்க்க போறோம். காலம் நுனித்து உணர் காசிபன் என்னும் வாலறிவர்க்கு அதிதிக்கு ஒரு மகவாய் நீல நிறத்து நெடுந்தகை வந்து ஓர் ஆல ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காலம் நுனித்து உணர், முக்காலங்களையும் சூக்ஷமமாக கணித்து எதனையும் உணரவல்ல காசிபன் என்னும் வாலறிவர்க்கு, காசிபன் என்ற பெயருடைய மெய்யறிவுடைய முனிவனுக்கும் அதிதிக்கும் ஒரு மகவாய், அவனது மனைவியான அதிதி என்பவளுக்கும் ஒப்பற்ற குழந்தையாக நீல நெடுந்தகை வந்து நீல நிறத்தை உடைய திருமால் வந்து பிறந்து ஓர் ஆல் அமர் வித்தின் ஆலமரம் நுண்ணுருவில் தங்கியிருக்க தகுந்த அந்த ஆலம் வித்தை ஒத்து அருங்குரல் ஆனான். அரிய குரல் உருவத்தில் வளர்ந்து வந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல அதாவது பிரம்மாவுக்கு மகனாக மரீச்சி அப்படிங்கிறவன் தோன்றினான். அந்த மரீச்சிக்கு மகனாக காசிபன் வந்து தோன்றினார். அந்த காசிபனுக்கும் அதிதிக்கும் தான் மகனாக வாமன அவதாரம் எடுக்கிறாரு விஷ்ணு. அதனாலதான் அவ இங்க வந்து காலம் நுனித்து உணர் காசிபன் அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட முனிவன் காசிபன் அப்படின்னா முக்காலங்களை திரி திரிகாலத்தையும் உணரக்கூடிய ஞானி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்பேற்பட்ட முனிவன். அது நுனித்து உணர் அப்படின்னு சொல்றாரு. காலத்தை உணர்வதில் மட்டும் இல்லாம நுனித்து உணர். நுனித்தல் அப்படின்னா ரொம்ப கூர்ந்து கூர்மைய கூர்மையாக்குதல் அப்படிங்கிற பொருள். ஆஹ் அது எப்பேற்பட்ட முக்காலத்தையும் உணர்றது மட்டும் இல்லாம அதை வந்து ரொம்ப நுட்பமாக உணரக்கூடிய வல்லமை பொருந்திய காசிபன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்கிலீஷ்ல ஷார்பனர்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கு தமிழ் பெயர் வந்து நுனிப்பான் தான். ஏன்னா அது கூர்மையாக்குது இல்லை, அதனால அப்பேற்பட்ட காசிபன் என்னும் வாலறிவர்க்கு அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். திருக்குறள்ல கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல இரண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அதுல வாலறிவன், நான் திருக்குறள் சீரீஸ்லயே சொல்லும் பொழுது இரண்டாவது குறளுக்கு விளக்கம் சொல்லும் போது வால் அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. இளமை, நம்ம வாலிபன் வாலிபி அப்படின்லாம் சொல்றோம்ல, வாலிபம், அந்த வால் அப்படிங்கிறது இளமையை குறிக்கும். வாலயிர் ஊயிர் ஊறிய நீர், அந்த இடத்துல வெண்மையை குறிக்கும். அதுக்கப்புறம் தூய்மையை குறிக்கும். அதுக்கப்புறம் மெய்யறிவு, இந்த இடத்துல வாலறிவுன்னா மெய்மையான அறிவு, உண்மையான அறிவு, அந்த அந்த பொருளும் இருக்கு. அந்த பொருள்ல தான் வருது வாலறிவருக்கு. இவர் வந்து மெய்யறிவை உணரவல்ல முனிவன் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். அப்பேற்பட்ட காசிபனுக்கும் அதிதிக்கும் ஒரு மகவாய், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பிள்ளை பிறக்கிறாங்க அப்படின்னா இங்க ஒரு மகவாய் அப்படின்னா ஒரு பையன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிடக்கூடாது. நம்ம சொல்லுவோம்ல, அதாவது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாம இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இப்போ ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த இடத்துல ஒரு வாசகம்னா ஒரே ஒரு வாசகம் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுல்ல. ஒப்பற்ற ஈடு இணை இல்லாத அப்படிங்கிற பொருள் தானே குறிக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஒரு மகவாய் அப்படின்னா ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தன்மை கொண்ட திருமாலே மகனாக பிறந்தார் அப்படின்னு சொல்ல வர்றார். எப்பேற்பட்ட இந்த அவருக்கு விஷ்ணுவுக்கு அடை வேற கொடுக்கிறாரு, நீல நிறத்து நெடுந்தகை அப்படின்னு. நீல நிறத்துல இருக்கக்கூடிய திருமால் நெடுந்தகை, நெடும ரொம்ப அதாவது இது பண்புத்தொகை, நெடுமை கூட்டல் தகைமை, அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், பெருமை கொண்ட ஆள், அதனாலதான் நம்ம பெருமாள்னே சொல்றோம் விஷ்ணுவை. அப்பேற்பட்டவர் வந்து ஓர் ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான். எப்பேற்பட்ட இதுவா இருக்கார் இவர். ஓமை சொல்றார் வாமனாவதாரத்துக்கு, இவர் கம்பர் வந்து ஒரு ஓமை சொல்றாரு, ஆலமர் வித்தின் ஓர் அருங்குரல் ஆனான் அப்படின்னு. ஆஹ் ஆலமரத்தினுடைய ஒரு விதை மாதிரி ஒரு குர குரலன் ஆனான் அப்படின்னு. இந்த இடத்துல குரலன் அப்படின்னாலே நம்ம டுவார்ஃப்னு சொல்றோம்ல, வாமனாவதாரமே வந்து அவன் கொள்ளமா ஒன்னே முக்கால் அடி தான் இருப்பான். அதனால இங்க குரல் ஆனான், ரொம்ப சின்ன வடிவம் எடுத்துக்கொண்டான். ஏன்னா வாமனனாக இருந்து அதுக்கப்புறமா மூன்று நான் இது மகாபலி கிட்டக்க எல்லாத்தையும் மூன்று உலகங்களையும் ரெண்டு அடியிலேயே கடந்து அப்படி பெரிய உருவம் எடுக்கும்போது திரிவிக்ரமனாக இருப்பான். ஆனா ஆரம்பத்துல வாமனனா தானே இருப்பான். அவன் வந்து குரலன், குரலன்னா டுவார்ஃப், அந்த வடிவத்துல இருக்கிறதுனால ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான். இதுல வந்து ரெண்டு மூணு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, ஏன் தென்னை மரமா நான் இருந்தான், தென்னை மரத்தினுடைய வித்து பனைமரத்தினுடைய, ஏன்னா நெடு நெடுன்னு பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கானே அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம்ல. ஆனா இங்க ஏன் குறிப்பா ஆலமரத்தை சொல்றாரு, ஆலமர் வித்தின்னு தானே சொல்றாரு. பொதுவாவே நம்ம வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக ஆலமரத்தை தான் சொல்லுவாங்க. நான் ரொம்ப காலத்துக்கு எனக்கு சின்ன வயசுலலாம் போதி புத்தருக்கு போதி மரம் மாதிரி இருக்கே, புத்தருக்கு போதி மரம் போதி மரம்னா நான் போதி மரம்னா ஏதோ ஒரு மரம் போல இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்த மரம் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். போதி மரங்கிறது தான் ஆலமரம், அது இதுதான் அதுங்கிறதே எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ அதனாலதான் வட இந்தியர்கள்லாம் வந்து வியாபாரம் பண்ணும்பொழுது கிராமத்துலலாம் வியாபாரம் பண்ணும் பொழுது ஆலமரத்துக்கு கீழே நின்று வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பொதுவாகவே வியாபாரம் பண்ணணும்னா மிகைத்து கூடணும், தங்கிட்ட தங்க என்ன விற்கணுமோ அதை வந்து நிறைய பொய் பொய் பேச வேண்டியிருக்கும் வியாபாரத்துல. அதனால ஆலமரத்துக்கு கீழே நின்று பொய் பேசக்கூடாது அப்படின்னே அவங்க நினைப்பாங்க. இப்ப கூட அந்த பழக்கம் இருக்கு. அதனால அதுக்கு கீழே நின்று வியாபாரம் பண்ண மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன், ஞானத்தின் வெளிப்பாடாக ஆலமரத்தை நம்ம எப்பவுமே கருதுவோம். ஏன்னா மற்ற மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வளர்ந்துருக்கும், விழுது இருந்து மரத்தையும் தாங்கும். அதுக்கப்புறம் அதனுடைய அது வந்து சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பல உயிரினங்கள் பறவைகளுக்கெல்லாம் அது வந்து ஒரு கூடு கட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமாகவும் இருக்கும் அப்பேற்பட்ட மரம். அதனாலதான் இங்க பனை மரம் தென்னை மரம்லாம் சொல்லாம ஆலமரம்னு குறிப்பிட்டு சொல்றாரு. அது ஞானத்தின் வெளிப்பாடு. அதனால அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு விதை வந்து ஒரு ஆலமரத்தினுடைய விதையிலிருந்து தானே அவ்வளவு பெரிய விருட்சமாக மாறுது, அந்த மாதிரி வாமனன் ரொம்ப சின்னவனா ஒன்னே முக்கால் அடிதான் இருக்கான். குறள் இந்த இடத்துல, அதுவும் நான் திருக்குறள்ங்கிறதுக்கான ஏன் திருக்குறளை திருக்குறள்னு சொல்றோங்கிறதுல முன்னுரையிலேயே சொல்லியிருப்பேன். அதாவது குறுமை அப்படின்னாலே ரொம்ப சின்னதுன்னு அர்த்தம். திரு அப்படிங்கிறது இந்த இடத்துல செல்வத்தை, அதாவது ஸ்ரீ ஸ்ரீ நம்ம லக்ஷ்மியை சொல்றோம்ல, அப்படி இல்லாம இந்த இடத்துல மோட்சத்தை குறிக்குது. மோட்சத்துக்காக வழிகாட்டக்கூடிய குறுகிய வடிவத்துல சொல்லப்பட்ட வெண்பா அப்படிங்கிறதுனாலதான் அது திருக்குறள்னே சொல்றோம். அந்த மாதிரி இங்க எப்படி ஒரு சின்ன விதையிலிருந்து ஆலமர விதையிலிருந்து ஒரு பெரிய விருட்சமாக வருதோ அந்த மாதிரி ஒரு சின்ன வாமனனாக இருந்து திருவிக்கிரமனாக மாறினான் அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. அதனாலதான் ஓர் ஆலமர் வித்தின் அருங்குறள் ஆனான் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இங்க குறள் ஆனான் அப்படின்னா குறளன் குறுகிய வடிவமுடைய வாமனமூர்த்தியே அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதானே. ஒடுங்கி இருக்கக்கூடிய விதையிலிருந்து ஓங்கி வளரக்கூடிய ஆலமரம் எப்படி வருதோ அந்த மாதிரி ஒடுங்கி இருக்கக்கூடிய வாமனன் இது திருவிக்கிரமனாக உருவெடுக்க போகிறான் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காலம் நுனித்து உணர் காசிபன் என்னும் வாலறிவர்க்கு அதிதிக்கு ஒரு மகவாய் நீல நிறத்து நெடுந்தகை வந்து ஓர் ஆல ஆலமர் வித்தின் அருங்குரல் ஆனான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.